அவசரப்பட்டதினால் ஆயுளை இழந்த நாதாபும் அபியூவும். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயை கொண்டு எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி அவர்களை செங்கடலை பிரித்து வனாந்தரம் வழியாக கானானுக்கு நேராக நடத்தி சென்றார். வனாந்தரத்தில் கர்த்தர் மோசேயோடு பேசி ஆசரிப்பு கூடாரத்தை ஸ்தாபிக்கும்படி கட்டளையிட்டார். கர்த்தர் மோசேக்கு சொன்னதை அவன் ஜனங்களுக்கு சொல்லி ஆசரிப்பு கூடார பணிக்காக காணிக்கைகளை கொண்டு வரச் சொன்னான். ஜனங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். மேலும் ஆசரிப்பு கூடாரத்தில் ஆச்சாரிய ஊழியம் பண்ணும்படி கர்த்தர் ஆரோனையும் அவன் குமாரரையும் பிரித்தெடுத்து ஆரோனையும் அவனுடைய குமாரர் நாதாபையும் அபியூபையும் ஆச்சாரிய ஊழியத்திற்காக அபிஷேகம் பண்ணும்படி கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டார். பலிபீடத்தையும் உண்டாக்கி பலிபீடத்தில் ஊழியம் செய்யவும் ஆச்சாரியர்களுக்கு உதவியாகவும் லேவியருக்கு கர்த்தர் கட்டளையிட்டார். இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் வருஷம் முதலாம் மாதம் முதல் தேதியில் வாசஸ்தலம் ஸ்தாபனம் பண்ணப்பட்டது. கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி ஆரோன் பாவ நிவாரண பலியையும் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் செலுத்திவிட்டு தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து இறங்கினான். அப்போது கர்த்தருடைய மகிமை சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது. அன்றியும் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு பலிபீடத்திலிருந்த சர்வாங்க தகன பலியையும் கொழுப்பையும் எரித்துவிட்டது. நாதாபும் அபியூபும் தன் தன் தூப கலசத்தை எடுத்து அதன்மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது. அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள். ஆரோன் அதை பார்த்தான். அவன் கர்த்தருக்கென்று பலிகளை செலுத்தின அன்றுதானே தன் இரண்டு குமாரரையும் இழந்து போனான். மோசே அவர்களை ஆசரிப்பு கூடாரத்துக்கு வெளியே கொண்டு போகச் சொல்லி கர்த்தர் கொளுத்தின இந்த அக்கினிக்காக இஸ்ரவேல் குடும்பத்தார் புலம்புவார்கள் என்றான். அன்புக்குரியவர்களே, இதில் நாதாபும் அபியூபும் ஏன் மரித்தார்கள் என்றால் ஆச்சாரிய ஊழியத்திற்கு அழைக்கப்பட்ட அவர்கள் அவசரப்பட்டு விட்டார்கள். யாத்திராகமம் 30:9 தூபபீடத்தில் அந்நிய தூபத்தை கொண்டு வரக்கூடாது என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். மேலும் சர்வாங்க தகன பலி, சமாதான பலி இவைகளை இன்ன பிரகாரமாக செலுத்த வேண்டும் என்று கட்டளையிட்ட கர்த்தர் தூபங்காட்டுகிற விஷயத்தை குறித்து இன்னும் கட்டளையிடவில்லை. இதை குறித்து மோசேயும் ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் எந்தவித கட்டளையும் கொடுக்கவில்லை. இப்படி தேவனால் எந்த ஒரு கட்டளையும் பெறாத பட்சத்தில் நாதாபும் அபியூவும் இந்த விஷயத்தில் அவசரப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர்கள் தங்கள் மனதில் தோன்றியதை செய்து கர்த்தர் கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்ததினால் தேவ கோபம் அவர்கள் மேல் மூண்டது. ஏனென்றால் தூபம் காட்டுகிற விஷயத்தை குறித்து பலிபீடத்தில் உள்ள நெருப்பு தழலினால் தூப கலசத்தை நிரப்பி தான் சாகாதபடிக்கு தூப மேகமானது சாட்சி பெட்டியின் மேலிருக்கிற கிருபாசனத்தை மூடத்தக்கதாக கர்த்தருடைய சந்நிதியில் அக்கினியின் மேல் தூப வர்க்கத்தை போட கடவன் என்று கர்த்தர் மோசேக்கு லேவியராகமம் 16 தான் கட்டளையிடுகிறார். நாதாபுக்கும் அபியூவுக்கும் நடந்த சம்பவம் நமக்கும் பாடமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஊழியம் என்பது அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு செய்கிற பணி அல்ல. அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி கர்த்தரை அறிகிற அறிவில் வளர்ந்து அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து கர்த்தருக்கு ஊழியம் செய்தால் அநேக ஆத்துமாக்களை இரட்சிப்புக்குள்ளாக நடத்தலாம். கர்த்தருடைய நாமமும் மகிமைப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.